Thodarnthu karppom YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். பள்ளிக்கல்வியில் 2024-25ஆம் கல்வியாண்டுக்கான ஆசிரியர் பொதுமாறுதல் கலந்தாய்வுக்கு திருத்திய அட்டவணையை வெளியிட்டிருக்காங்க. இதற்கு முன்னமே வந்து இந்த அட்டவணை வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூன் மாதத்துக்குள்ளே இந்த பணிமாறுதல் கலந்தாய்வை முடிச்சிடுற மாதிரி அட்டவணை வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து நிறைய ஆசிரியர்கள் கோரிக்கை வச்சதன் அடிப்படையில் இந்த திருத்தி அட்டவணை இப்போது வெளிவந்திருக்குது. இதன்படி பார்த்திங்க அப்படின்னா இந்த மாறுதல் கலந்தாய்வானது ஜூலை இறுதி வரலும் போகுது. இதில் நமக்கு முக்கியமாக ஒரு விஷயம் தெரிய வருது. அதாவது பிடிபிஆர்டிக்கான அந்த பணி நியமனத்துக்கான தடை இருக்குது. இப்போ ஒருவேளை தடை இல்லைன்னா நமக்கு சீக்கிரம் பணி நியமனம் பெற்றிருக்கலாம். இப்போ இந்த பணிமாறுதல் கலந்தாய்வு நடக்கிறதால நமக்கு கண்டிப்பாக வந்து தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அட்டவணைப்படி பட்டதாரி ஆசிரியர்களுக்கு 20 தேதி வரலும் வந்து அந்த கலந்தாய்வு போகிறதால கேஸ் ஒரு வேளை தடை நீக்கிட்டாலும் சீக்கிரம் பண்ணுவாங்களா அப்படின்றது தெரியல. இந்த அட்டவணைப்படி பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 3/7 வந்து அந்த முன்னுரிமை பட்டியல் வெளியிடுறாங்க. அதுக்கப்புறம் 4/5 ஏதாவது மாற்றம் இருந்தால் அதை செஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா 6ஆம் தேதி இறுதி முன்னுரிமை பட்டியல் வெளியிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு கேட்டகரியாக வந்து கவுன்சிலிங் நடத்துகிறாங்க. அதில் 8ஆம் தேதி வந்து பார்த்திங்க அப்படின்னா கலை ஆசிரியர், இசை ஆசிரியர், இடைநிலை ஆசிரியருக்கு மாவட்டத்துக்குள்ளே நடத்துகிறாங்க. அடுத்து 9ஆம் தேதி வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கே வந்து மாவட்டம் விட்டு மாவட்டம் நடத்துகிறாங்க. அதனைத் தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பட்டதாரி ஆசிரியருக்கு 10ஆம் தேதியிலேருந்து 20 வரலும் நடக்குது. அப்போ 10ஆம் தேதியிலே ஆரம்பிக்கிற அந்த பட்டதாரி ஆசிரியர் கலந்தாய்வு வந்து 20 வரலும் போகுது. அப்போ இது அதுக்கு இடையில வந்து பணி நியமனம் பண்ணுவாங்களா அப்படின்றது சந்தேகம் தான். அதே போல் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு முதுகலை ஆசிரியருக்கு வந்து இந்த மாதம் இறுதியில் நடக்குது. இப்போ இந்த முதுகலை ஆசிரியர் பணி மாறுதல் கலந்தாய்வு முடிஞ்சதுக்கப்புறம் வந்து இறுதியாக எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு முதுகலை ஆசிரியருக்கான அந்த நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த கலந்தாய்வு மூலமாக நமக்கு வந்து இந்த பிடிபிஆர்டிக்கான பணி நியமனம் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கிற மாதிரி தெரியுது. பொறுத்துன்னு பார்ப்போம் என்ன நடக்குது. நன்றி.